குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கடகம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் அவர்கள். யாருக்கும் அஞ்சாத குணமும் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் கொண்ட கடகராசி நேயர்களே, சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதியான குரு பகவான் வரும் திருக்கணிதப்படி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்று ஐந்து இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் முழுமையாக விலகி எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு நிலையும், நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வரும் நாட்களில் உண்டு. லாபஸ்தானத்தில் <clears throat> சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மூன்று ஐந்து ஏழு ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்ப்பதால் உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் பரிபூரண வெற்றி கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலமும் புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகள் பிறக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. திருமண வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட மங்களகரமான சுபகாரியங்கள் தற்போது கைகூடக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்றில் கேது, ஒன்பதில் ராகு சஞ்சரிப்பதால் வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஆதாயம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். தொழில் ரீதியாக இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது குறைந்து சுமூகமான நிலை உண்டாகும். தொழில் அபிவிருத்திக்காக எதிர்பார்க்கின்ற பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் புதிய கிளை நிறுவனங்களை நிறுவக்கூடிய வாய்ப்புகளும் வரும் நாட்களில் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் மீது இருந்த பழி சொற்கள் எல்லாம் விலகி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பணியில் சிறப்பாக செயல்பட்ட அதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சிறப்பாக கையாளுவீர்கள். உங்கள் ராசிக்கு இக்காலத்தில் அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் சனி அமையப்பெற்று அஷ்டம சனி நடப்பதால் பொருளாதார நிலை சிறப்பாக இருந்தாலும் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது, குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தருவது மிகவும் நல்லது. முடிந்தால் வீண் மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ காப்பீடுகள் எடுத்துக்கொள்வது உத்தமம். இயற்கை உணவுகளை உட்கொள்வதும் சிறு உடல் பாதிப்பு என்றாலும் உடனடியாக அதற்கு முக்கியத்துவம் தருவதும் நல்லது. அஷ்டம சனி நடப்பதால் இரவு நேரங்களில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
உங்களின் உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த உடல்நலக் கோளாறுகள் யாவும் படிப்படியாக விலகும். மனைவி பிள்ளைகளும் சுபிக்ஷமாக இருப்பதால் மருத்துவ செலவுகள் குறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். எல்லா பணிகளிலும் புது தெம்புடனும் பொலிவுடனும் ஈடுபடுவீர்கள். அஷ்டமத்து சனி நடப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானமாக செல்வது உத்தமம். குடும்ப வாழ்வில் குதூகலமும் பூரிப்பும் உண்டாகும். கடந்த கால சோதனைகள் விலகி மகிழ்ச்சி ஏற்படும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். பொருளாதார நிலையும் மிக சிறப்பாக இருப்பதால் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரும். வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சனி எட்டில் சஞ்சரிப்பதால் உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து சென்றால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் விலகி நிம்மதியாக இருக்க முடியும். தரகு, நிறுவனம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய முடியும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை ஏற்பட்டு தாராளமான பணவரவுகளால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். வம்பு வழக்குகள் விலகி சாதக பலனை அடைவீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் தக்க சமயத்தில் கிடைத்து பல்வேறு வகையில் வளர்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரை நிலவிய நலிவுகள் மறைந்து ஏற்றமான பலன் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளும் போட்டி பொறாமைகளும் விலகும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளின் ஒற்றுமையான செயல்பாட்டால் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். வேலையாட்கள் ஆதரவாக இருப்பதால் பணவரவுகளும் ஆர்டர்களும் குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் எதிர்பாராத ஏற்றத்தை ஏற்படுத்தும். புதிய கிளைகளை நிறுவும் நோக்கம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் எதிர்பார்க்கும் இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்துடன் இணையும் வாய்ப்பு உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். உயரதிகாரிகளின் பாராட்டுதல்களும் உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகளும் எந்த காரியத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புபவர்களின் நோக்கம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு படித்த படிப்பிற்கேற்க சிறப்பான வேலை வாய்ப்பினை அடைய முடியும். பெண்களுக்கு சனி எட்டில் உள்ளதால் உடல்நிலையில் சோர்வு, மந்தமான நிலைகள் தோன்றும் என்றாலும் எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு சிறப்பான மனவாழ்க்கை அமையும். சிலர் நினைத்தவரை கைப்பிடிப்பர். அழகான புத்திரபாகியம் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்கள் மேற்கொள்வீர்கள்.
அரசியல்வாதிகளின் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிட்டும். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பதவிக்கு இருந்த இடையூறுகள் விலகி எதிர்பார்க்கும் உயர்வுகளை அடைவீர்கள். உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். பொதுவாக பேச்சில் பொறுமையுடன் இருந்தால் பல்வேறு வெற்றிகளை அடைய முடியும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கும். விளை பொருளுக்கேற்ற விலையும் சந்தையில் கிடைப்பதால் தாராள தனவரவுகள் உண்டாகும். நீர்வரத்து தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய பூமி, நிலம், மனை வாங்கும் யோகம் உண்டாகும். பங்காளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இதுவரை வராமல் தடைப்பட்ட பணத்தொகைகள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் மேன்மைகளும் உண்டாகும். உடனிருக்கும் சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஏற்பட்ட தடைகள் விலகி மாணவர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். படிப்புக்காக எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். நண்பர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். நல்ல மதிப்பெண்களை பெற்று பள்ளி கல்லூரிகளுக்கு பெருமை சேர்ப்பீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுதல்கள் மேலும் ஊக்கத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் வக்ரகதியில் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் சனி எட்டில் சஞ்சரிப்பதாலும் பொருளாதார ரீதியாக சற்று நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிட்டாலும் கேது மூன்றில் ராகு ஒன்பதில் சஞ்சரிப்பதால் எந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். எதிர்பாராத அனுகூலங்கள் கிடைக்கும் வாய்ப்பு. பெரிய மனிதர்களின் உதவியால் உங்களுக்கு உள்ள நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் கடன்களை தவிர்க்கலாம். சுபகாரிய முயற்சிகள் சில தடைகளுக்கு பின் கைகூடும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட்டால் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் கிடைத்தாலும் வேலை பளு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்த நிலை இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். பொதுவாக கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவவிடாமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் ஓரளவுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பரிகாரம்: கடகராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு சனி பகவான் ஜென்ம ராசிக்கு எட்டில் சஞ்சரித்து அஷ்டம சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுவது, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, ஊனமுற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்வது, சனி பிரீதியாக அனுமனையும் விநாயகரையும் வழிபடுவது போன்றவற்றால் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் உண்டாகும்.
அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. நிறம் வெள்ளை சிவப்பு. கிழமை திங்கள் வியாழன். கல் முத்து. திசை வடகிழக்கு. தெய்வம் வெங்கடாச்சலபதி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.